வணக்கம். நியூ ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அறிவிப்பு வந்திருக்குங்க. அதாவது போட்டித் தேர்வே இல்லை, எங்களுக்கு ஏதாவது ஒரு ஜாப் கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த அறிவிப்பும் கூட. நீங்கள் வந்து இப்போ தான் முதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இந்த பணி யாருக்கானது அப்படின்னா ஓட்டுநர் பதவி, சரிங்களா? அது ஓட்டுநர் தான், டிரைவர் ஜாப் தான். இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு பணி, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் இந்த பணி. இது வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா staff car driver ordinary grade அப்படிங்கிற கிரேடில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சேலரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரியே வந்து அரௌண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே இருக்கும். ஸோ இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் ப்ளஸ் அட்மிசபிள் அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் ஸ்டார்டிங் சேலரியே ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ப்ரைவேட்டாக வந்து ஒரு கார் டிரைவரை வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டுவெல் தௌசண்ட் தேர்ட்டின் தௌசண்ட் தான் ஏர்ன் பண்ண முடியும். இப்போ வந்து மத்திய அரசு பணினால் உங்களுக்கு ஸ்டார்டிங்கே ஒரு இருபத்தஞ்சாயிரம் சேலரி வரக்கூட வாய்ப்பு இருக்குது இந்த பணிக்கு வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா. இந்த போஸ்டிங் வந்து மத்திய அரசு பணினால் வேறு ஸ்டேட்லலாம் போடுவாங்களா அப்படின்லாம் உங்களுக்கு கேள்வி வரும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த வேக்கன்சியும் இப்போ இருக்குது. ஸோ தமிழ்நாடு ரீஜியன் வந்து போஸ்டலில் வந்து பிரிச்சிருக்காங்க. என்னென்ன வேக்கன்சி, என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அப்ளை பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருவாங்க, இருக்குது இந்த நோட்டிஃபிகேஷன்லேயும். அதை பிரிண்ட் அவுட் போட்டு அதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன எலிஜிபிலிட்டி அதை மட்டும் பார்த்துட்டு அடுத்த காணொலியில் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வச்சு அனுப்புறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து எலிஜிபிலிட்டி மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா staff car driver ordinary grade அப்படின்னு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எந்தெந்த ரீஜியன்னா சென்னை ரீஜியனில் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, தாம்பரம், வேலூர். ஸோ இது எல்லாமே சென்னை ரீஜியனில் வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்ரிசர்வுக்கு தான் அதிக வேகன்சி கொடுத்துருக்காங்க. அன்ரிசர்வ்னா எந்த கம்யூனிட்டி வேணாலும் அந்த பதவிக்கு போட்டியிடலாம், மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா central region Cuddalore, Karur, Nagapattinam, Pattukkottai, Srirangam, Tiruchirappalli, Virudhachalam. So இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒம்பது வேகன்சி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் பிரிவினுக்கு அடிஷ்னலாக ஒரு வேகன்சி கோட்டாவில் ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து எம்எம்எஸ் சென்னை. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இருபத்தஞ்சி வேகன்சி ஒதுக்கியிருக்காங்க. ஓப்பன் கேட்டகரியில் ஒரு பன்னெண்டு வேகன்சியும், பட்டியல் பிரிவினர் அதாவது ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு ஐந்து பேர் ஐந்து வேகன்சியும், ஓபிசி நிறைய பேர் கேட்பீங்க, என்னங்க ஓபிசின்னு சொல்லியிருக்காங்க, நான் எம்பிசி, பிசி முஸ்லீம், நான்லாம் எங்கே போய் அப்ளை பண்ணுறேன்னு கேட்பீங்க, எங்கே கோட்டா இருக்குன்னு கேட்பீங்க. ஸோ மத்திய அரசு பணியை பொறுத்த வரைக்கும் எம்பிசி, டிஎன்டி, பிசி முஸ்லீம், பிசி எல்லாமே அண்டர் வந்து ஓப்பன், அது சாரி அதர் பேக்வேர்டு கிளாஸில் வருவாங்க, அதான் ஓபிசின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் எம்பிசி, டிஎன்டி, பிசி, பிசி முஸ்லீமாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஓபிசியில் தான் வருவீங்க. எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரியில் வரவங்களுக்கு வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, அதான் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன். ஸோ நார்மலாக ரிசர்வேஷனில் வர்றவங்க வந்து அந்த எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனில் வரமாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து நான் என்னென்னு ப்ரொசீஜர் சொல்கிறேன், அந்த சர்டிஃபிகேட்டு கொண்டு அப்ளை பண்ணும்போது வைக்கிற மாதிரி தெரியும் இடபிள்யூஎஸில் வரவங்களுக்கு.
சதர்ன் ரீஜியனில் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், ராமநாதபுரம், காரைக்குடி. ஸோ ஒவ்வொரு சிட்டிலையும் ஒரு ஒரு வேக்கன்சி போட்டிருக்காங்க. வெஸ்டர்ன் ரீஜன் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரிஸ் மொத்தம் பதினஞ்சு வேக்கன்சி போட்டிருக்காங்க. அதில் வந்து பட்டியல் பிரிவினருக்கு மட்டும் பட்டியல் அதாவது அன்ரிசர்வ்டில் வந்து ஒம்பது வேக்கன்சியும், பட்டியல் பிரிவினருக்கு ஒன்றும், அதாவது ஓபிசிக்கு நான்கும், இடபிள்யூஎஸ் ஒன்றும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரி இடபிள்யூஎஸில் வரவங்க, அன்ரிசர்வ்டில் வரவங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினாக இருந்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அப்படின்னா நீங்கள் தேர்ட்டி டூ வரைக்கும் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா தேர்ட்டி டூ வரைக்கும் பண்ணலாம். ஓபிசி வந்து தேர்ட்டி வரைக்கும் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் கல்வி தகுதி என்ன இருக்குன்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். அது அதே போல் வந்து valid driving licence for light and heavy motor vehicles அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ லைட்டு அதாவது லைட்டு மட்டும் வச்சுனா கூடாது, ஹெவி லைசன்ஸும் வச்சுருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து at least three years experience கேட்டிருக்காங்க. At least three years experience கேட்டிருக்காங்க. அதே போல் மோட்டார் மெக்கானிசம் அப்படின்னா என்னென்னா சின்ன சின்ன ரிப்பேர் வந்து நீங்களே பார்க்க தெரியுதா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அதுவுமே ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் ப்ராக்டிக்கல் ரெண்டு வகையான ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ இருக்குது. ஸ்டேஜ் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாம், அதில் வந்து செலக்ட் ஆனவங்கள ஸ்டேஜ் டூ ப்ராக்டிக்கல் எக்ஸாம், அதில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் தெரியுமான்னு பார்ப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா basic mechanism, motor mechanism, so ஏதாவது அது பஞ்சர் ஆனால் நீங்களே பார்க்க தெரியுதா, ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டெப்னி கலர் இதெல்லாம் வந்து டெஸ்ட்டாக வைக்காங்க. சரிங்களா? இதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதே போல் டிசைரபிள் இது இருந்தால் பெட்ரு அப்படின்னு மாதிரி three years of services home guard or civil வாலண்டியர்ஸ்க்கும் இந்த டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து மேண்டரி கண்டிப்பாக இருக்குன்னு தேவையில்லை, இருந்தால் வந்து உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸ்டேஜ் ஒன்றில் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், ஸ்டேஜ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது சம்மந்தமாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த காணொலியில் வந்து டீட்டெயில்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கலாம் அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். அதனால் நீங்கள் வந்து இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை நானே அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் பிரிண்ட் அவுட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுறது தயாராக இருக்கலாம். நம்ம அடுத்த காணொலியில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன், அதையும் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.